உலக yoga தினத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவரும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கூட்டமைப்பு சங்கத்தின் துணைத் தலைவருமான வழக்கறிஞர் சி. தன்ராஜ் தலைமையில் yoga பயிற்சி செய்து கொண்டாடப்பட்டது. இதில் சார்பு நீதிபதி பிரபா தாமஸ், உரிமையியல் நீதிபதி ரேவந்த் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிபதி கார்த்திக் ஆகியோர் பங்கேற்று yoga பயிற்சி செய்து அசத்தினர். முன்னதாக வடசென்னையில் பல yoga வகுப்புகள் மற்றும் சமூக சேவைகளை செய்து மத்திய மாநில அரசின் பாராட்டை பெற்ற yoga பயிற்சியாளர்கள் ACL Srinivasan மற்றும் வழக்கறிஞர் குணசேகரன், பிரபல ஆயுர்வேத மருத்துவர் நடிகர் Dr G Rajakumar ஆகியோர் கலந்து கொண்டு தினமும் yoga செய்வதன் மூலம் உடலில் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கி பேசினர். இதில் அரசு வழக்கறிஞர்கள் ஜெய்சங்கர், பொன்னிவளவன், சரவணன் மற்றும் லயன்ஸ் KS Gopi உட்பட சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள், இளைய வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், நீதிமன்ற காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் என 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் சங்கத்தின் கூடுதல் இணை செயலாளர் நளினி மற்றும் செயற்குழு உறுப்பினர் முகமது இத்ரீஸ் ஆகியோர் நன்றி கூறினர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
இன்றைய தினம் உலக yoga தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் இந்த இனிமையான தருணத்தில் எங்களுடைய திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக, அதன் தலைவரின் சார்பாக இன்றைக்கு உலக yoga தினம் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. வாமா நிலோ. இந்த yoga தினத்திலே எங்களுடைய ஆசான், என்னுடைய மூத்தவர் அண்ணன் ACL Srinivasan அவர்களின் தலைமையில் எங்களுடைய கௌரவிக்க டாக்டர் ராஜ்குமார் அவர்களின் முன்னிலையில் இங்கே yoga தினம் 3 நீதிபதிகளின் சார்பாக நடத்தப்பட்டது. சார்பு நீதிமன்ற நீதிபதி, குற்றவியல் நடுவர் மற்றும் மாவட்ட உரிமையியல் நீதிபதி ஆகிய 3 நீதிபதிகளின் தலைமையிலே இங்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த yoga தினத்திலே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையான yoga கற்றுத்தரப்பட்டது. அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த முறையான yoga பயிற்சியை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எங்களுடைய yoga மாஸ்டர் ACL Srinivasan அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த தருணத்தில் திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் yoga தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.